சமீபமா இஸ்ரேல் Palestine போர் அப்படிங்கிறது வந்து எத்தனை குழந்தைங்களோட உயிரை வந்து காவு வாங்கிட்டு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். Palestine த்தை ஒரு இன அழிப்பு போரை இஸ்ரேல் நடத்திட்டு இருக்கு. கடந்த காலங்கள்ல India வில் Palestine த்தை ஆதரிப்பது என்பதுதான் வெளியுறவு கொள்கையா வந்து இருந்திருக்கு. ஆனால் Modi கும்பல் வந்ததற்கு பிறகு நேரடியாக ஆதரவு அப்படின்னு தெரிவிக்காம ஆஹ் இஸ்ரேல் ஆதரவு என்பதை மறைமுகமாக தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கு. ஐநாவுல Palestine த்துக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக எந்த அதாவது அந்த ஒப்பந்தத்தில் எதுவுமே வந்து பேசாம தொடர்ச்சியாக மறைமுக ஆதரவு என்பதை இஸ்ரேலுக்கு வந்து வழங்கிட்டு வந்திருக்கு. குறிப்பா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலிலிருந்து அணு ஆயுதங்களை வந்து இங்க இறக்குமதி செய்யறது, இங்கிருந்து அதானியுடைய ட்ரோனை இஸ்ரேலுக்கு வந்து ஏற்றுமதி செய்வது, இந்த ட்ரோனின் மூலமாகத்தான் Palestine த்திற்குரிய குழந்தைங்க உயிர் வந்து வாங்கப்படுது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்கூடா பாக்குறோம். இதற்கான எதிர்ப்புகள் India விலும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சேர்ந்து பாக்குறோம். அடுத்து நீங்க இஸ்ரேல் Palestine போர் மட்டும் இல்ல, Iran மீது இஸ்ரேல் வந்து அடாவடித்தனமாக ஆஹ் தாக்குதல் வந்து தொடுக்குது. இதை கண்டித்து America வந்து Iran மீது வந்து ஆஹ் தாக்குதல் தொடுக்குது. இப்படி ஒரு அடாவடித்தனமாக இஸ்ரேலும் America வும் சேர்ந்து கொண்டு Iran மீது ஒரு போரை தொடுக்கும் பொழுது அமே இங்க India என்ன செஞ்சிருக்கணும்? எது சரியோ அதன் அதன் பக்கம் நின்றுக்கணும். ஆனால் எல்லாருக்கும் பொது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து போரை நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி Modi பேசுறாரு. எப்படி ரெண்டு பேரும் போரை நிறுத்த முடியும்? ஏதோ Iran வந்து தாக்குதல் தொடுத்த மாதிரி இஸ்ரேலும் America வும் அடாவடித்தனமாக அவங்க தான் வந்து Iran மீது போர் தொடுக்கிறாங்க. இப்ப யார் நிறுத்தணும்? இஸ்ரேலும் America வும் வந்து நிறுத்தணும். ரெண்டு பேரும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தர்ப்பவாதமாக America சார்பாக Iran போர்லயும் வந்து அமெரி India வந்து நடந்துக்குச்சு. இப்போ இஸ்ரேல் Palestine போர், ஈரா Iran மீது நடத்தக்கூடிய போர் மட்டும் இல்லாம இந்த Trump வந்து ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் America வில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல பலரையும் சட்டவிரோதமான குடியேறிகள் அப்படின்னு சொல்லி அவர்களை அந்த நாட்டிற்கு கொண்டு போய் விடுறது அப்படிங்கிறத தொடர்ச்சியா அந்த Trump வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அதுல ரொம்ப அயோக்கியத்தனமாக தொழிலாளர்களை ஒரு அடிமைகளை போல கால்ல சங்கிலிட்டு கையில சங்கிலிட்டு ரொம்ப கொடூரமாக அந்த நாட்டுல கொண்டு போய் விடுறது, ராணுவ விமானத்தை பயன்படுத்தி அவ்வளவு செலவு செய்து கொண்டு போய் விடுறதுன்றதை வந்து அவர் செய்யறாரு. அதுல குறிப்பாக India விற்கும் அதே அதை மாதிரி கிட்டத்தட்ட நூற்றுக்கும் சொச்சம் பேரை வந்து கையில விலங்கிட்டு நாற்பது மணி நேரம் அவர்களை வந்து ஆஹ் கழிவு கூட போக விடாம தடுத்து இங்க கொண்டு வந்து விட்டதெல்லாம் பார்த்தோம். இதுக்கு India வுல ஜனநாயக சக்திகள் மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொல்றாரு? இது வந்து அவங்க நாட்டினுடைய சட்டம், நம்ம எதுவுமே அதெல்லாம் கேட்க முடியாதுன்றது அயோக்கியத்தனமாக ஒரு இறையாண்மை இருக்கக்கூடிய எந்த நாட்டுடைய அரசும் இவ்வளவு கேவலமாக தன் சொந்த நாட்டு மக்கள் மீது நடக்கக்கூடிய இத்தகைய அடக்குமுறையை எதிர்த்து பேசாம இருந்ததா வந்து நமக்கு சரித்திரமே இல்லை. நீங்க இதே காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கொலம்பியால ஒரு சின்ன நாடு, அந்த நாட்டுடைய மக்கள் இதே போல வந்து அனுப்பப்படுறாங்க. அங்க வான்வெளியில வந்துட்டு இருக்கும் போதே வந்து ராணுவ அங்க இருக்கக்கூடிய பிளைட் வந்துட்டு இருக்கும் போது நீ முதல்ல உன் நாட்டுல தரையிறக்கு, நான் வந்து என்னோட ராணுவ விமானத்தை அனுப்புறேன்னு சொல்லி அந்த நாட்டு அதிபர் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொன்னா தன் சொந்த நாட்டு மக்கள் மீது அவர்கள் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்படி பல்வேறு சம்பவங்கள்ல America ஆதரவும் இங்க இருக்கக்கூடிய அதானி அம்பானி கும்பலுடைய அடிவடித்தனமும் தான், அடியாள் வேலையும் தான் இந்த Modi கும்பல் பார்த்துட்டு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். ஏன்னா ரஷ்யாவில இருந்து இங்க இருக்க இங்க வந்து கச்சா எண்ணெயை வாங்குறதா இருக்கட்டும், இது ஏதோ மக்கள் நலனுக்காக இங்க பெட்ரோல் டீசல் உயர்ந்துருச்சு அதனால வந்து நாங்க ரஷ்யாவில இருந்து இந்த நெருக்கடியை பயன்படுத்தி நாங்க குறைச்சு கொடுக்குறோன்றதெல்லாம் நடக்கவே இல்லை. அங்கிருந்து கச்சா எண்ணெயை வாங்கி சுத்திகரிப்பு செய்து யாரு அம்பானி கும்பல் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யற வேலையை தான் செய்யறாங்க. இதுல லாபம் அடைவது அம்பானி தான். ரஷ்யாவில வந்து நீங்க கச்சா எண்ணெயை வாங்குவது அம்பானிக்காக, இஸ்ரேலை ஆதரிப்பது அதானுடைய ட்ரோன் அனுப்புவதற்காக, இப்படி இங்க நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அதானி அம்பானிகளுக்கு அடியாள் வேலை செய்வதற்கும் இங்க இருக்கக்கூடிய America வுக்கு அடிமை அடிமை சாசனம் எழுதி தருவதற்கும் தான் இங்க Modi கும்பல், Modi அமித்ஷா கும்பல் வேலை செய்து நம்ம பாக்குறோம்.
இந்த காம்பேக்ட் ஒப்பந்தம் என்பதும் இந்த America India வுக்குமான உறவு என்பதும் இது ஒரு சமமான முறையில் இல்லாமல் America வினுடைய அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்கின்ற நடவடிக்கையாகவும், இன்னொரு பக்கம் பல்வேறு ஒப்பந்தங்களில் பல்வேறு குடுக்கல் வாங்கல்களில் ரஷ்யா கிட்ட வாங்குற கச்சா எண்ணெய் உட்பட இஸ்ரேலுக்கு வந்து ட்ரோன்கள் ஏற்றுமதி செய்வது போன்ற இந்த நடவடிக்கையெல்லாம் அம்பானி அதானிகளின் நலன் சார்ந்த விஷயமாகவும் இருக்கு. அப்ப அம்பானி அதானியின் நலனும் இதில் அடங்கி இருக்கின்றது, America வின் அடிமை ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்கின்ற நடவடிக்கையும் அடங்கியிருக்கின்றது. ஆக மொத்தத்தில் இது கார்ப்பரேட் நலனுக்கான நடவடிக்கையாக இருக்கிறதே ஒழிய மக்களுக்கான ஒரு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அல்லது மக்கள் நலன் சார்ந்த ஒப்பந்தங்களாக இந்த ஒப்பந்தங்கள் இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் நாம் சுதந்திர நாடு, சுதந்திர India என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். சுதந்திர தினமும் வருகின்றது. உண்மையில் இது போன்ற நடவடிக்கைகளை நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் சுதந்திர நாடா என்ற கேள்விதான் எழுகிறதே ஒழிய நாம் சுதந்திர நாடு என்று ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை நமக்கெல்லாம் வர வரக்கூடாது அப்படின்றதான் நம்ம இந்த விஷயத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கு. ஆகவே Modi யோட அரசு என்பது மார்தட்டி கொண்டு இங்கு உள்ள மக்களை ஒடுக்கி கொண்டு அந்நிய மூலதனங்களுக்கும் அந்நிய ஒப்பந்தங்களுக்கும் அடிபணிந்து செல்கின்ற அரசாக இருக்கின்றது. அதன் நலன் முழுக்க அதானி அம்பானிகளின் நலன் சார்ந்த விஷயமாக இருக்கின்றது. ஆகவே Modi அரசை வீழ்த்தாமல் இந்த இந்த அரசு கட்டமைப்பை மாற்றி அமைக்கின்ற ஒரு பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசு என்ற ஒரு அரசு கட்டமைப்பை நாம் அமைக்காமல் நாம் சுதந்திர நாடு என்று பேசிக்கொள்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்பதை நாம் இந்த அரசியல் நடவடிக்கையின் மூலமாக பார்த்து கொள்ள முடியும் என்று நினைக்கின்றேன்.